வணக்கம். பாமக படுதோல்வி பாடம் கற்பாரா ராமதாஸ்? ஒரு காலத்தில் பாமகவோடு அமையும் கூட்டணிதான் வெற்றி கூட்டணி என்று அடித்து சொல்லுவார் ராமதாஸ். அது ஒரு காலகட்டம் வரை அப்படித்தான் இருந்தது. ஒரு காலகட்டத்திற்கு பிறகு அவருடைய வெற்றி கூட்டணி என்ற கோஷம் வெற்று கூட்டணி என்ற நிலைக்கு தலைகீழாய் போனதுதான் காலத்தின் கட்டாயமானது. ஒரு காலத்தில் கொள்கை பிடிப்போடு இருந்த ராமதாஸ் அன்புமணியின் வருகைக்கு பிறகு கொள்கை பிடிப்பை தளர வைத்து அன்புமணியின் பதவி ஆசைக்கு உதவி செய்ய வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார். ஒவ்வொரு தேர்தலிலும் ஒவ்வொரு நிலைப்பாடு என்று சந்தர்ப்பவாத அரசியல் ஆரம்பமானதும் அன்புமணியின் வருகைக்கு பிறகுதான். அவர் குறித்த விமர்சனம் எழும்போது தமிழ்நாட்டில் இன்னொரு கலைஞர் குடும்பம் என்றே எழுந்தது. டாக்டர் ராமதாஸின் நடவடிக்கையும் அப்படித்தான் இருந்தது. பாமக வரலாற்றை ஆவாமோ ஆவாபி என்று பிரிக்கலாம். அதாவது அன்புமணி வருகைக்கு முன்பு, அன்புமணி வருகைக்கு பின்பு என்று இரண்டாக பிரிக்கலாம். தமிழ்நாட்டின் வட மாவட்டங்களில் வன்னியர்கள் அடர்ந்து வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் கல்வி மற்றும் பொருளாதாரத்தில் பின்தங்கியுள்ளார்கள். அவர்களுக்கு மத்தியில் 2 விழுக்காடும் மாநிலத்தில் 20 விழுக்காடும் இடஒதுக்கீடு வேண்டும் என்று வன்னியர் சங்கத்தை தொடங்கி பல்வேறு போராட்டங்களை நடத்தினார். அதன் உச்சகட்டமாக 1987 நடைபெற்ற ஒரு வார கால சாலை மறியல் போராட்டம் தமிழ்நாட்டை மட்டுமல்ல உலகையே திரும்பி பார்க்க வைத்தது. அத்தகு போராட்டத்திற்கு பிறகு ஆட்சிக்கு வந்த கலைஞர் தனி ஒதுக்கீட்டுக்கு பதிலாக MBC என்ற ஒரு பிரிவை உருவாக்கி அதில் 105 ஜாதிகளை சேர்த்து 20 விழுக்காடு இடஒதுக்கீட்டை வழங்கி, நான் ஒரு கனி வழங்கியிருக்கிறேன், அதன் சுவையை மருத்துவர் தான் சொல்ல வேண்டும் என்று தனக்கே உரிய மொழி கையாடலை பயன்படுத்தினார் கலைஞர். இதற்கு பதிலளித்த ராமதாஸ், அந்த கனி அழுகிய கனி, சாப்பிட உகந்தது அல்ல என்று பதில் சொன்னார். பிறகு 1989ஆம் ஆண்டு பாமக உதயமானது. 1991 தனித்து போட்டியிட்டு 12 தொகுதியில் வெற்றி பெற்றது பாமக. அந்த தேர்தலில் திமுகவும் ஒரே தொகுதியில்தான் வெற்றி பெற்றது. அதன் பின் 1996 மீண்டும் பாமக தனித்து போட்டியிட்டு 4 தொகுதிகளை கைப்பற்றியது. அப்போது அதிமுகவும் 4 தொகுதிகளையே கைப்பற்றியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது.
முதல் தேர்தலில் திமுகவுக்கு நிகராகவும் இரண்டாவது தேர்தலில் அதிமுகவுக்கு நிகராகவும் இருந்த பாமக 1998இல் முதன் முதலாக கூட்டணி வைத்தது. அப்போது பாமகவுக்கு மந்திரி பதவி வழங்கப்பட்ட போது தனது முதல் மந்திரி பதவியை தலித் ஏழுமலை என்பவருக்கு வழங்கி அழகு பார்த்தது. அதன் பிறகு ஜெயலலிதாவால் வாஜ்பாய் அரசு கவிழ்ந்ததும் 13 மாதத்தில் தலித் ஏழுமலை பதவியும் பறிபோனது. 1999ஆம் ஆண்டு திமுக பாஜக கூட்டணியில் சேர்ந்தது. பிறகு 2004இலும் திமுக காங்கிரஸ் கூட்டணி அமைந்த போது அந்த கூட்டணியிலும் பாமக தொடர்ந்து சேர்ந்து கொண்டது. அப்போதுதான் அன்புமணி அரசியலில் அடியெடுத்து வைத்தார். அதன் பிறகு பாமகவின் அரசியல் நிலைப்பாடுகள் முற்றிலும் மாறுபடத் தொடங்கியது. அது பல்வேறு விமர்சனங்களை எழுப்பியது. இறுதியாக இப்போது அமைந்த கூட்டணியில் கட்டாயமாக சேர வேண்டிய அவல நிலைக்கு ஆளானதாக கூறப்படுகிறது. ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் இடையே முரண்பாடு ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. அதாவது ராமதாஸ் அதிமுகவோடு கூட்டணி அமைக்க விரும்பியதாகவும் அன்புமணிதான் பாஜகவோடு கூட்டணி அமைக்க வேண்டும் என்று கூறி இறுதியாக பாஜகவோடு கூட்டணி அமைத்ததாகவும் கூறப்படுகிறது. ஒரு கட்சி ஒரே நிலைப்பாட்டில் இருக்க வேண்டும். ஒரே நேரத்தில் இரண்டு கட்சியோடு பேசும் அவல நிலையை தேமுதிக ஆரம்பித்து வைத்தது. அதை இந்த தேர்தலில் பாமகவும் கடைபிடித்தது. அதாவது அதிமுகவுடன் பேசிக் கொண்டிருந்த அதே நேரத்தில் பாஜகவுடன் பேசி இறுதியில் பாஜகவோடு கூட்டணி அமைத்தது. இந்த கூட்டணி அமைந்த போது பத்திரிகையாளர் மணி பாமக 10 தொகுதியிலும் மண்ணை கவ்வ வேண்டும் என்று கூறியிருந்தார். அது அப்படியே நடந்துவிட்டது. தருமபுரி தொகுதியில் சௌமியா முன்னணியில் இருந்தபோது ஒரு தொகுதியாவது தப்பிக்கும் என்று எதிர்பார்த்த நிலையில் அதுவும் பறிகொடுத்து 10 தொகுதிகளிலும் பாமக மண்ணை கவ்வியது. எதிர்காலத்திலாவது ராமதாஸ் கூட்டணி முடிவுகளில் தெளிவாக இருந்து மீண்டும் வெற்றி கூட்டணியை அமைக்க வேண்டும். அதற்கு அன்புமணியின் ஆலோசனைகளை புறந்தள்ள வேண்டும் என்பதே பாமக தொண்டர்களின் ஆதங்கமாக உள்ளது. பாமக கட்சியில் எத்தனையோ தொண்டர்கள் உண்மையாக இருந்த நிலையில் அவரது குடும்ப உறுப்பினரான சௌமியாவை தருமபுரியில் நிறுத்தி மருமகளை எம்பியாகவும் மகனை மாநிலங்களவை எம்பியாகவும் அமர்த்தி அழகு பார்க்க நினைத்தார் ராமதாஸ். விளைவு நடந்தது வேறு மாதிரியாக அமைந்துவிட்டது. இனியாவது ராமதாஸ் நிதானமாக செயல்பட வேண்டும். உழைப்பாளிகளுக்கு முன்னுரிமை தர வேண்டும். அதுவே அக்கட்சியை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்ல வழிவகுக்கும். இல்லையேல் பாமக காலப்போக்கில் கரைந்து போவதை யாராலும் தடுக்க முடியாது.